ஆடி மாதம்னாலே அம்மன் கோயில்களில் விழாக்கள், பூஜைன்னு வெகு சிறப்பாக நடக்கும். அப்படி இருக்கிற ஆடி மாதத்தில் பிரசித்தி பெற்ற அம்மன் கோயில்களுக்கு போய் தரிசிக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும்? அதுவும் இலவசமாக, உணவு உட்பட, எந்த கட்டணமுமே இல்லாமல். அட, இது என்னப்பா புதுசாக இருக்குது, மேலே சொல்லுன்னு தானே கேட்க தோணுது. கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தா போதும், முழு விவரத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். விவரத்தை தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க விவரமாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம தமிழக முதல்வர் வழிகாட்டுதலில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ஆடி மாதத்தில் புகழ்பெற்ற அம்மன் திருக்கோயில்களுக்கு கட்டணமில்லாத ஆன்மீக பயண திட்டத்தை செயல்படுத்த இருக்குது. இதில் சென்னை, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, அப்புறம் திருநெல்வேலின்னு மண்டலங்கள் தலைமையிடங்களாக கொண்டு ஆன்மீக பயண திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. சரி, அப்போ எந்தெந்த திருக்கோயில்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலாக இருக்கீங்க இல்லையா? முதல்ல சென்னை மண்டல பயணத்திட்டத்தின்படி மயிலாப்பூர் அருள்மிகு கற்பகாம்பாள் திருக்கோயில், பாரிமுனை காளிகாம்பாள் திருக்கோயில், திருவொற்றியூர் வடிவுடையம்மன் ஆலயம், மாங்காடு காமாட்சி அம்மன் திருக்கோயில், திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் கோயில். இப்போ நம்ம தஞ்சாவூர் மண்டலத்தில் என்னென்ன கோயில்னு தெரிஞ்சுக்கலாம். தஞ்சாவூர் பெரிய கோயிலில் உள்ள வாராகி அம்மன், தஞ்சாவூர் பங்காரு காமாட்சி அம்மன் கோயில், புன்னைநல்லூர் மகாமாரியம்மன் ஆலயம், திருக்கருகாவூரில் கற்ப ரச்சாம்பிகை ஆலயம், பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் திருக்கோயில்களுக்கு ஒரு பயணத்திட்டமும். நம்ம கோயம்புத்தூர் மண்டலத்திலங்க அருள்மிகு கோணியம்மன் திருக்கோயிலுங்க, பொள்ளாச்சி மாரியம்மன் அங்காளம்மன் கோயிலுங்க, அப்புறம் ஆனைமலை மாசாணி அம்மன் கோயிலுங்க, சூலக்கல் மாரியம்மன் ஆலயமுங்க, அப்புறம் தண்டு மாரியம்மன் கோயிலுங்க. இது ஒரு பயணத்திட்டமுங்க. திருச்சி மண்டல பயணத்திட்டத்தில் உறையூர் வெக்காளியம்மன் திருக்கோயில், கமலவல்லி நாச்சியார் திருக்கோயில், திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில், சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயில், சமயபுரம் உஜ்ஜயினி மாகாளியம்மன் திருக்கோயில்னு பார்க்கலாங்க. தூங்காநகரம் மதுரை மண்டல திட்டத்தில் வரும் கோயில்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தான் முதல் சாய்ஸு, வண்டியூர் மாரியம்மன் கோயில், மடப்புரம் காளியம்மன் கோயில், அழகர் கோயில், ராக்காயி அம்மன் கோயில், சோழவந்தான் ஜனகை மாரியம்மன் கோயிலுங்க. கடைசியாக திருநெல்வேலி மண்டலத்தில் கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில், முப்பந்தல் இசக்கியம்மன் கோயில், சுசீந்திரம் ஒன்றுவிட்ட நங்கையம்மன் கோயில், மண்டைக்காடு பகவதி அம்மன் திருக்கோயில், குழித்துறை சாமுண்டி அம்மன் கோயில் போன்ற திருக்கோயில்களுக்கு ஒரு பயணத்திட்டமும் செயல்படுத்தப்பட இருக்குங்க. இந்த ஆன்மீக பயணம் 4 கட்டங்களாக, அதாவது 19/7/2024, 26/7/2024, 2/8/2024, 9/8/2024 ஆகிய நாட்களில் அந்தந்த மண்டலங்களில் தொடங்கப்பட இருக்குது. சரி, விவரம்னா ஓகே. இந்த ஆன்மீக பயணத்தில் கலந்துக்க நிபந்தனைகள்னா உண்டா? யார் யாருக்கு இந்த திட்டம் பயன் தரும்னு கேட்குறீங்க. சொல்கிறேன்.
ஆன்மீக பயணத்தில் நீங்கள் கலந்துக்கணும்னா நீங்கள் இந்து சமயத்தை சார்ந்தவராக இருக்கணும். பக்தர்களின் வயது 60லிருந்து 70க்குள்ளே இருக்கணும். அதற்கான வயது சான்றிதழை கண்டிப்பாக இணைக்கணும். போதிய உடல் தகுதி பெற்றிருக்கணும். ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்கும் குறைவாக இருக்கணும். ஒரு முறை மட்டுமே இந்த சுற்றுலா பயண திட்டத்தில் கலந்து கொள்ள முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க, 1000 பேருக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு. தேவையான சான்றுகள்னு இணைக்க வேண்டியதுன்னு பார்த்தா ஆதார் கார்டு அல்லது பேன் கார்டு, வயது சான்று, வருமான சான்று, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2. என்னென்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இந்து சமய அறநிலைத்துறை வெப்சைட்டில் இதற்கான விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் பண்ணி தேவையான கேட்கப்பட்ட விவரங்களை பூர்த்தி செஞ்சு அந்த விண்ணப்ப படிவத்தை இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் அலுவலகத்தில், அதாவது உங்கள் பகுதிக்கு பக்கத்தில் உள்ள இணை ஆணையர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்கணும். விண்ணப்ப படிவத்தை அந்த அலுவலகத்திலையும் வாங்கிக்கலாம். விண்ணப்ப படிவத்தோட மாதிரியை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதற்கான லிங்க்கும் கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், வேணும்னா பயன்படுத்திக்கோங்க. இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? உடனே இலவச ஆன்மீக பயணத்துக்கு அப்ளை பண்ணுங்க. இலவசமாக பிரசித்தி பெற்ற அம்மன் ஆலயங்களை தரிசிக்கும் வாய்ப்பை பெறுங்க. இந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்கள் நண்பர்களும் தெரிஞ்சுக்க உடனே ஷேர் பண்ணுங்கள். எத்தனையோ பேருக்கு இது பயன்படும். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.